திருக்குறளில் முதல் எழுத்தில் ஆரம்பித்து முதல் குறள் என்ன, கடைசியில் முடிகிற குறளோட கடைசி எழுத்து என்ன சொல்லு. தெரியுமா தெரியாதா? சொல்லு. தெரியுமா தெரியாதா? தெரியாது சார். சரி, தமிழில் ழ ல ழ இது மூணும் வர்ற ஒரு வார்த்தையை சொல்லு. தெரியாதா? தெரியாது சார். சார் உங்களுக்கு பதில் தெரியுமா? எம்ஜிஆர் சொல்லுவார் அந்த பதிலை.
கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
ழ ள ழ இது மூணும் வர்ற ஒரே வார்த்தை தமிழில் தொழிலாளி. தெரிஞ்சுக்கோ.